அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு வந்து ஒரு லைவ் சொல்லியிருந்தோம். அதாவது குரூப் டூ சிலபஸ் வந்து எப்படி, என்ன மெயின் சிலபஸ் என்ன அப்படிங்கிறதுலாம் நம்ம வந்து ஃபுல்லாக கோத்ரூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே கரண்ட் இல்லை. இன்கேஸ் வந்து நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நம்ம வச்சுருவேன். அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் டெலகிராமில் மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுறேன் எந்த டைம் அப்படிங்கிறது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, ஓகேங்களா? டெலகிராமில் என்ன டைம் மட்டும் பார்த்து வச்சுங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குரூப் டூக்கு, ஓகேங்களா? குரூப் டூவில் வந்து யூனிட் பதினொன்று பன்னெண்டு எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, யூனிட் லெவன் டுவெல், ஓகேங்களா? இது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? யூனிட் பதினொன்று பன்னெண்டா, அப்படி என்னடா யூனிட் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சிலபஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் பத்து வரைக்கும் தான் இருக்கும், ஓகேங்களா? யூனிட் எயிட் நைன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டென் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான். யூனிட் பதினொன்று பன்னெண்டுங்கிறது எதுவுமே இருக்காது. பட் நான் வந்து புதுசாக அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் என் பசங்களுக்காக, கிறிஸ்டோபா ஸ்டூடெண்ட்ஸுக்காக நான் யூனிட் பதினொன்று பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இந்த யூனிட்டில் பாஸ் பண்ணலைன்னா நீங்கள் வந்து கிளியர் பண்ணவே முடியாது எக்ஸாமை, அடித்து நான் சொல்கிறேன். ஓகே, யூனிட் பதினொன்றுங்கிறது என்ன சார் அப்படின்னா, யூனிட் பதினொன்று அப்படிங்கிறது exam hall exam hall tips மாதிரி. அதாவது எக்ஸாம் ஹாலில் பதட்டம் இல்லாமல் எழுதுறது, அதாவது ரிலாக்ஸாக நீங்கள் எக்ஸாம் எழுதுறது, அது ஒன்று. யூனிட் பன்னெண்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். இந்த ரெண்டுக்குமே யூனிட் பதினொன்றுலேருந்து இருபது மார்க்கு, யூனிட் பன்னெண்டுலேருந்து இருபது மார்க், மொத்தம் நாற்பது மார்க் இந்த ரெண்டு யூனிட்டில் மட்டுமே இருக்கும். புரியலையே சார், என்ன சொல்கிறீங்களே புரியலையே சார், என்ன சொல்கிறேன்னு புரியலைங்களா? நீங்கள் எவ்வளோ பேர் எக்ஸாம் படிச்சிருக்கீங்க? இந்த எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு போய் எவ்வளோ பேர் நான் என்ன தான் நான் நல்லா படித்தேன், நல்லா திருப்தியாக தான் படித்தேன், தமிழ் நல்லா தான் ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன், இருந்தாலும் நான் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் எபோ எடுத்தலான்ட்டு இருந்தேன். ஆனால் ஏன் என்ன தப்பு பண்ணேன், ஏன் எக்ஸாம் ஹாலில் அந்த மூணு மணி நேரம் நான் ஏன் சரியாக பண்ணலை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதில் தான் நிறைய பேர் கோட்டை விட்டுருக்கீங்க. என் பசங்க எல்லோரும் நல்லா படிச்சிருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, நல்லா படிச்சிருக்காங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் கோட்டை விட்டாங்க. அதாவது படிக்கிறதுல கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, எக்ஸாம் ஹாலில் இந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டுக்குள்ளே கோட்டை விட்டாங்க. நான் என்ன நினச்சிட்டேன், என் பசங்க அங்கே போய் நல்லா பண்ணிவிடுவாங்க, இங்கே கொஞ்சம் அவங்களுக்கு ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணி கொடுத்து படிக்க வச்சிடலாம் அப்படின்னு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வந்து கம்மியாக பண்ணிட்டேன். அது என்னுடைய மிஸ்டேக்காக நான் தோணுது. ஓகே, கடைசியில் நம்ம எக்ஸாம் ஹாலில் எப்படி பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் வந்து கோத்ரூ பண்ணிப்பாங்க அப்படின்னு நான் அதை வந்து சாதாரணமாக நினச்சிட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, அந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டு தான் ஃபஸ்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே அப்படின்ட்டு. நீங்கள் பத்து யூனிட் படித்தாலும் இந்த ரெண்டு யூனிட் படிக்காமல் போனீங்க அப்படின்னா அந்த பத்து யூனிட் படித்ததுக்கான அர்த்தமே கிடையாது. இந்த ரெண்டு யூனிட் முடித்தா மட்டும் தான் நீங்கள் ஃபில்ஃபில் ஆக முடியும். ஏன்னா நாற்பது மார்க் இதில் இருக்குது.
கரெக்டுங்களா? நீங்கள் பதட்டத்தமாக எழுதுறது, மாற்றி எழுதுறது, அது இதுன்ட்டு எல்லோரும் பாருங்கள், நூற்றி நாற்பது, நூற்றி முப்பது, நூற்றம்பது, அதிகபட்சம் நூற்றறுபது, இந்த நாலு கேட்டகரியில் தான் இருப்பீங்க. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, அது யூனிட் பதினொன்று பன்னெண்டு அது சரியாக பண்ணாமல் இருந்திருந்தால் ஒரு பத்து மார்க் இருபது மார்க் உங்களுக்கு கைவிட்டு போயிருக்கும். அதுதான் இங்கே நீங்கள் சக்ஸஸ் பண்ணாததுக்கான ஒரு காரணமாக இருந்திருக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு சிலர் வந்து பார்த்தா பாதி சிலபஸ் தான் படிச்சிருப்பீங்க, நீங்கள் எழுதும் போதே தெரிஞ்சிருக்கும் நமக்கு இது கிடைக்காது, இருந்தாலும் நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கலான்ட்டு போயிருப்பீங்க. பட் உங்களுக்குமே நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகும்போது இந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டு கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த குரூப் டூலையும் கைவிட்டு போயிடும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டில் நான் கான்சன்ட்ரேஷன் அப்பப்போ சைட் பை சைட் நான் கொடுத்துருவேன். எனக்கு கடைசியில் டைமில் கொடுத்தனா என் பசங்க ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. நான் சைட் பை சைடு யூனிட் பதினொன்றுங்கிறது என்னது, எக்ஸாம் ஹாலில் நீங்கள் எப்படி அணுகணும், ரிலாக்ஸாக எப்படி படிக்கணும், மைண்டை எப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் நான் டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு ப்ராக்டிஸ் இவங்களுக்கு இங்கேருந்தே சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். ஒரு கொஷினை பார்த்தா ஆன்சர் கரெக்டாக போட தெரிஞ்சிருக்கணும். ஒரு கொஷின் ட்விஸ்டடாக கேட்டாங்கன்னா டக்குன்னு அந்த இடத்துல வந்து மைண்ட் அளவில் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, டக்குன்னு மைண்டு பிளாங்க் ஆகிடக்கூடாது. ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன கேள்வி, ஒன்று ப்ளஸ் ஜீரோ அப்படின்னா ஈக்குவல் டு என்ன வரும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஒன்று ப்ளஸ் ஜீரோ என்ன வரும், ஒன்று தான் வரும். அதே அங்கே ஆப்ஷனில் வந்து ஃபைவ் பவர் ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. ஃபைவ் பவர் ஜீரோனாலும் ஒன்று தானே. அப்போ ஒன்றுன்னு ஆன்சர் கொடுக்கறதுக்கு பதிலாக ஃபைவ் பவர் ஜீரோ கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க என் பசங்க, ஒன்றுன்னு தெரியும் ஆன்சரு, ஆப்ஷனில் ஒன்று இல்லையே, ஐயோ அப்போ நம்ம தப்பாக போட்டோம்னு விட்டு வந்துடுறாங்க. ஆனால் ஃபைவ் பவர் ஜீரோ ஒன்று தான் அப்படிங்கிற விஷயம் அவங்க வந்து என்ன பண்ணல, அந்த இடத்துல யோசிக்கல, ஸ்பாட்டில் யோசிக்க மாட்டுறாங்க. எவ்வளோ கஷ்டமான கேள்விலாம் போட்டு வந்துடுறாங்க, சாதாரண ஒரு கேள்வியில் தப்பு பண்ணிட்டு வந்துடுறாங்க. என் பச ஏன்னா எனக்கு தெரியுது, என் பசங்க பண்ண தப்பு எடுத்து பார்த்தா, ஏன்டா இந்த கேள்வி போய் தப்புன்னு இருந்திருக்கியே. அப்போ என் பசங்க நல்லா, அதாவது வெல் வெர்ஸ்டாக எவ்வளோ கெத்தாக, எவ்வளோ முக்கியமான படம், எவ்வளோ கஷ்டமான இதெல்லாம் கற்றுக்குறாங்க. சாதாரண சின்ன சின்ன கொஷினில் தப்பு பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போ என்னென்னா அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். நான் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது எப்படி, ஈஸியான கேள்வி கஷ்டமான கேள்வி எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் எப்படி கொடுக்கணும், எதையுமே சாதாரணமாக நினச்சிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து கடைசியில் சொல்லி தரதை விட அப்பப்போ சொல்லிக் கொடுக்கணும். அது ஒரு யூனிட்டாகவே நான் கன்சிடர் பண்ணிடணும்னு நான் நினச்சிட்டேன் நான். ஏன்னா அடுத்து வரக்கூடிய குரூப் டூவில் தரமாக வச்சு செய்யணுமில்ல, விட்டுறக்கூடாது இல்லை, இதில் தான் நமக்கு மார்க் போகுதுன்னு தெரியுதில்ல. அப்போ ப்ரிப்ரேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டுக்குன்னு அப்பப்போ வீக்லி வீக்லி ஒரு கிளாஸ் நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மண்டையில் ஏற்றி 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 எக்ஸாம் ஹாலில் அந்த தப்பே பண்ணாத அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு, நான் சொல்கிறேன்ல, அந்த தப்பு பண்ணாலே மண்டையில் பின்னாடி இருந்து நங்குன்னு நான் கொட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கணும். அதை நான் ஆரம்பத்துலேருந்தே வீக்லி ஒரு வீடியோ ஒரு ஜென்ரல் லைவ் வந்து அந்த விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். யூனிட் பதினொன்று இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒம்பது மணிக்கு லைவ் வந்தால் ஒரு மணி நேரம் யூனிட் பதினொன்று பற்றி நடத்துவேன். யூனிட் பதினொன்று என்ன, எக்ஸாம் ஹாலில் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பேன். சின்ன சின்ன விஷயங்கள் கூட சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பேன்.
யூனிட் பன்னெண்டு என்ன? டைம் மேனேஜ்மெண்ட், அது எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும், ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அங்கே கன்சிடர் வந்து நான் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு அதுக்கான லேர்னிங் ப்ராசஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது ரிலாக்ஸாக ஜாலி மூடில் நீங்கள் போய் எழுதிட்டு வருவீங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்ததுமே இதான் ஆன்சர். நீங்கள் வந்து கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. ஆப்ஷனை பார்த்தா கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. தெரிஞ்ச கேள்வியில் கன்ஃபியூஷனே வரக்கூடாது. தெரியாத கேள்வி நீங்கள் என்ன வேணால் யோசிச்சிங்க, எதை வேணால் ஆன்சர் போடுங்க. தெரிஞ்ச கேள்வி ஒரு கேள்வி கூட தப்பு வந்துடக்கூடாது. நமக்கு ஒரு கேள்வி கூட கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. நான் இந்த ஆப்ஷன் பார்த்தா எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு அப்படிலாம் இருக்கவே கூடாது. ரெண்டே தான், ஒன்று உனக்கு தெரிஞ்ச கேள்வி, இல்லை தெரியாத கேள்வி, இப்படி தான் இருக்கணும். ஒன்று தெரிஞ்ச கேள்வி, இல்லை தெரியாத கேள்வி. எனக்கு கன்ஃபியூஷனான கேள்வி அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேங்கிறது இருக்கவே கூடாது. ஓஎம்ஆர் சீட்டில் தப்பு பண்ணிட்டேன்னு இருக்கவே கூடாது. இது எல்லாத்துக்கும் சைட் பை சைட் நான் ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறேன். அது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இதை நாங்கள் பண்ண மாட்டோமான்னு நினைப்பீங்க. இது ரொம்ப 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 முக்கியம் என் பசங்களுக்கு அது அப்படிங்கிறது நான் டிசைட் பண்ணிட்டேன். இது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போவே கொடுக்கணும், அப்பப்போவே பண்ணணும். அவங்க எங்கெங்கே லேக் ஆகிறாங்களோ அது எல்லாத்தையும் ஃபில்ஃபில் பண்ணி, இந்த தடவை இதனால தான் போச்சு கொஸ்டின், இதனால தான் போச்சு, அட்வான்ஸ் தமிழ்லேருந்து கேட்டாங்க அதனால மார்க் போச்சு, எதுவுமே சொல்லக்கூடாது. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நான் பார்க்கல அதனால் போய் எல்லாத்துக்குமே தரவாக இதனால தான் போச்சுன்னு காரணமே சொல்லக்கூடாது. நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் தான் போச்சு அதையும் காரணம் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் தரவாக உங்களை ரெடி பண்ணி இந்த குரூப் டூ எப்படி நான் வந்து குரூப் ஃபோருக்கு எங்களோட எஃபர்ட் KRISHOBA ACADEMY கொடுத்தோமோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை விட டபுள் மடங்கு கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் நாங்கள் டெசிஷன் எடுத்துக்கணும். நீங்கள் கான்ஃபரன்ஸில் அதான் பேசணும். ரெண்டு மடங்கு நம்மளை வச்சு செய்யணும். நம்ம பசங்களை விட்டுறக்கூடாது. எல்லாம் எஜ்ஜில் வந்து விட்டுருக்காங்க, மனசளவில் பயங்கரமாக பாதிப்பில் இருக்காங்க, விட்டுறக்கூடாது. எல்லா பசங்களும் ஒன்றும் இல்லை, நம்ம பசங்க தப்பு பண்ண அந்த கொஷினை கரெக்டாக போட்டிருந்தா நிறைய பேர் அந்த டாப் ஹண்ட்ரட் ரேங்க்குள்ளே இருப்பாங்க நம்ம பசங்க. ஏன்னா அதுக்கு ஒர்த்தான நம்ம பசங்க அந்தளவுக்கு ப்ரிப்பரேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, சின்ன சின்ன தப்பில் விட்டுட்டாங்க. இதனால் அவங்கள வந்து நம்ம அப்படியே குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. நமக்கு தெரியும் நம்ம பசங்களோட ப்ரிப்பரேஷன் என்ன, அவங்க எவ்வளோ கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்காங்க, அப்போ அதெல்லாம் கரெக்டாக போட்டிருந்தா எவ்வளோ மார்க் வந்திருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதை நான் கரெக்ட் பண்ணிட்டேன்னா நம்ம பசங்களே டாப் மார்க் எவ்வளோ பேர் வருவாங்க. அதை நம்ம ப்ரூஃப் பண்ணுமா இல்லையா? இந்த குரூப் டூவில் ப்ரூவ் பண்ணுறோம், இந்த குரூப் டூவில் வச்சு செய்கிறோம். நீங்கள் வேங்க பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நீங்கள் படிங்க படிக்காமல் போங்க, ஓகேங்களா? நீங்கள் எஃபர்ட் போடுங்க போடாமல் போங்க. பட் நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் போடணுங்கிறது நான் டெசிஷன் எடுத்துட்டேன். என்னை நம்பி வரவங்க வாங்க, என்னை நம்பி வரவங்க என் பின்னாடி வாங்க, உங்களுக்கான எதிர்காலத்தை நான் காட்டுறேன், அவ்வளோதான். நம்பி வரவங்க வாங்க. நீங்கள் எப்படி வேணால் அதை எடுத்துக்கங்க, நீங்கள் எப்படி வேணால் என்னை எடுத்துங்க, என்னை பற்றி பிரச்சனையே கிடையாதுங்க. என் மனசளவில் நான் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் யோசிச்சுட்டேன். நான் என் ஒய்ஃபாக தான் சொன்னாங்க, எப்பா இந்த இடத்துல நம்ம பசங்களை விட்டுறக்கூடாதுப்பா, நீ எப்படியாவது என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு தெரியாது, எல்லாருமே உன்னை நம்பி வரவங்களை மட்டும் நீ வந்து என்ன பண்ணுற, பாஸ் பண்ண வச்சிரு. உன்னை கண்மூடித்தனமாக நம்புறாங்கல்ல, நீ தான் உலகம் நம்புறாங்கல்ல, நீ என்ன சொன்னாலும் செய்கிறேங்கிறாங்கல்ல, அவங்கள மட்டும் நீ விட்டுறாத. அவங்க இதெல்லாம் தான் போச்சு அதனால தான் போச்சுன்ட்டு அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தையே வரக்கூடாது, அதுக்கு நீ தான் முழு பொறுப்புன்னு சொல்லிட்டாங்க.
நான் அதை வந்து மனசார நான் வந்து ஓகேடா, என்னை நம்பி வரவங்களை நான் விட்டுறக்கூடாது. இதனால தான் சார் இது கொடுத்துருந்தா நான் பார்த்துருப்பேனே, சார் இது கொடுத்துருந்தா நான் பார்த்துருப்பேனே, யார் எதுவுமே நினச்சிடக்கூடாது. எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு எடுத்துப்பேன். எல்லாத்துக்குமே நான் தான் பொறுப்பு. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை சொல்லுவேன் எப்போவுமே, டேய் நீ பாஸ் பண்ணாலும் நான் தான் காரணம், நீ ஃபெயில் ஆனாலும் நான் தான் காரணம். நீ பாஸ் பண்ணிட்டா நான் எப்படி உரிமை கொண்டாடிக்கிறேன், என் ஸ்டூடெண்ட்டு பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறல்ல, நீ ஃபெயில் ஆனால் நான் தான் காரணம், நீ பாஸ் பண்ணல நான் தான் காரணம். ஏன்னா நான் தான் உங்களுக்கு வழி நடத்துகிறேன். அப்போ நான் அதை சரி பண்ணணும். சரி பண்ணலன்னு வச்சிங்கன்னா இங்கே ஒரு சிறந்த ஆசிரியரே கிடையாது. நான் ஒரு ஆசிரியரே கிடையாதுன்னா சிறந்த ஆசிரியர் ஆசிரியரே கிடையாது. அதை நான் சரி பண்ணுறேன், இன்னமும் சரி பண்ணுறேன். என் பசங்களுக்கு எங்கெங்கே லேக் ஆகிறாங்களோ அதை நான் சரி பண்ணுறேன். இந்த குரூப் டூவில் வச்சு செய்கிறேன். நல்ல மார்க்கு என் பசங்களை நல்ல மார்க்கோட போஸ்டிங்கில் உட்கார வைக்கிறேன். என்னை நம்பி வரவங்க வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. இந்த யூனிட் லெவன் டுவெல் உங்களுக்கு கோச்சிங் சைட் பை சைட் நான் கொடுக்க போகிறேன். அது நம்ம ஸ்டடி பிளான்லேயே ஆட் பண்ண போகிறேன். ஸ்டடி பிளான் பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஸ்டடி பிளான் நீங்கள் எங்கேயுமே சரித்திரத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம KRISHOBA ஹிஸ்ட்ரியிலே பார்த்துருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன நீடோ எந்த இடத்துலையுமே நீங்கள் விடாத அளவுக்கு அந்த ஸ்டடி பிளான் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையாக மட்டும் இருங்க. மனசளவில் மட்டும் நீங்கள் ரெடி ஆகிக்கங்க, அவ்வளோதான். எனக்கு எதுவுமே வேணாம். மனசளவில் நீங்கள் ரெடி ஆகிட்டு சார் உங்கள் பின்னாடி வரேன் சார், நீங்கள் போங்க சார், உங்கள் பின்னாடி தான் சார் வந்துட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் போதும். உங்கள் வழியை நான் காட்டுறேன், இலக்குக்கு நான் கூப்பிட்டு போகிறேன். நீங்கள் கஷ்டமே படாதீங்க. என் பின்னாடி நடந்து மட்டும் வாங்க, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க போதும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? கிளியரா? நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். இப்போவும் உங்கள் பக்கத்தில் நான் நின்றுட்டு உங்களை பார்த்துட்டே தான் இருக்கேன். நீங்கள் அழுதாலும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். எவ்வளோ தூரம் நீங்கள் அழுகுறீங்க நான் நின்று பார்த்துட்டே தான் இருப்பேன். எவ்வளோ தூரம் அழுகுறீங்க அழுவுங்க அழுவுங்க, நான் பார்த்துட்டே தான் இருப்பேன். எவ்வளோ தூரம் வருத்தப்படுவேன் வருத்தப்படு, நான் பார்த்துட்டே தான் இருப்பேன். ஒரு நாளில் ஒரு நாள் நான் படிக்கலான்னு முடிவு பண்ணுவில்ல, அந்த டைம் தான் நான் உங்ககிட்ட பேசுவேன். அந்த டைம் என்னுடைய வார்த்தைகள் எல்லாமே உங்கள் காதில் ஒலிக்கும். அந்த டைம் நீங்கள் என்னையே தேடி நீங்களே வருவீங்க. அது எவ்வளோ பேர் இப்போ வந்துட்டீங்கன்னு தெரியல. வராதவங்க எப்படி தான் ஒரு நாள் வருவீங்க. நான் நின்று உங்கள் பக்கத்தில் வெயிட் பண்ணி உங்களை பார்த்துட்டே தான் இருக்கேன். எத்தனை ஒரு நாள் அழுவீங்களா, ரெண்டு நாள் அழுவீங்களா, மூணு நாள் வருத்தப்படுவீங்களா, நாலாவது நாள் கண்டிப்பாக எந்திரிச்சு நிற்பீங்க. அப்போ நான் உங்களை கூட கூப்பிட்டு போயிடுவேன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. ஆல் the best. இன்றைக்கி லைவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? நன்றி.